ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. கிடைக்கும் சந்தர்ப்பங்களில் Melmaruvathur Siddhar Peedam வரும்போதெல்லாம் நம் bangaru அம்மாவிற்கு குரு பாத பூஜை செய்து அவதார தெய்வத்தின் நல்லாசிகளை பெறுவோம். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. மன அமைதியோடு இருத்தல், இயற்கை வழிபாடு செய்தல், பெற்றோரை வழிபடுதல் Velvi செய்வதற்கு சமமாகும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை திண்டுக்கல் மாவட்டம் லட்சுமிபுரம் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். omsakthi.
என் பேர் முனியம்மாள். நான் வந்தவாசிலேருந்து வந்து இருக்கிறேன். என் குறைய அம்மாவாண்ட சொல்கிறதுக்கு வந்தேன். என் குறைய சொல்லிட்டேன். அந்த அம்மா என் குறையை தீர்த்து வைப்பா, கண்டிப்பாக செய்வா. எனக்கு நம்பிக்கை இருக்குது. எனக்கு ஆறு மக்கள், ஆறு மக்களுக்கும் எந்த நோய் நொடி வந்தாலும் அம்மாலாண்டு தான் இட்டுன்னு வருவேன். அவள் நல்ல மாரி காப்பாற்றி அனுப்புவா. எனக்கு எந்த குறையும் இல்லை. இப்போ இன்னும் ரெண்டு குறை இருக்குது. என் குழந்தைங்களுக்கு புத்திர bakkiyam கொடுக்கணும். சின்னவனுக்கு, அதுக்கும் சின்னவனுக்கு கல்யாணம் பூர்த்தி ஆகணும். அம்மாலாண்ட வேண்டிக்கினேன். அம்மா கண்டிப்பாக எனக்கு தருவா. ஊரை காப்பாற்றுவா, உலகத்தை காப்பாற்றுவா, மக்களை காப்பாற்றுவா, எல்லா ஜீவனையும் காப்பாற்றுவா, எல்லாருக்கும் துணையாக இருப்பாள், எல்லாரையும் காப்பாற்றுவா, எல்லா மக்களையும் அவள் ஒன்றா தான் பார்ப்பா. யாருக்கும் குறை வைக்க மாட்டா.
அவ omsakthi இருக்கிறான்னு நம்பிக்கையோடு வரவங்களுக்கு நம்பிக்கையோடு இருப்பாள். அனாவசியமாக வராதிங்க. யார் வந்தாலும் அம்மாவை நம்பி போங்க. நம்பிக்கையை அவள் காப்பாற்றுவா. omsakthi Parasakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.